அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் இந்துமதி உதயகுமார். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கதை இருளும் ஒளியும். இந்த கதையோட முந்தின பாகத்தோட லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. அதோட எல்லா பாகங்களையும் பிளேலிஸ்ட்லேயும் ஆட் பண்ணியிருக்கேன். கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க. நான் சொல்கிற கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட வீடியோக்களை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். அன்னைக்கு கோழி கூவுறதுக்கு முன்னாடியே ரகுபதியோட வீட்டில் இருந்த எல்லாரும் கண் விழிச்சு எழுந்துட்டாங்க. வேலைக்காரி வரப்போற தன் புது எஜமானிக்காக விதவிதமான கோலங்களை போட்டு செம்மண் பூசிக்கிட்டு இருந்தா. சமையல் அறையில ஸ்வர்ணாம்பாலும் சரஸ்வதியும் காலை டிஃபன் தயாரிக்கிறதுல ரொம்ப முனைப்போட இருந்தாங்க. எவ்வளவுதான் பணம் காசுல மூழ்கி இருந்தாலும் சமையலுக்குன்னு ஆள் வச்சுக்கிற வழக்கம் மட்டும் அந்த ஊர்ல இல்லை. யார் வீட்லயும் எந்த விசேஷம் நடந்தாலும் ஊர்ல இருக்கிற அத்தனை பெண்களும் ஒண்ணு கூடி வந்து வேலை செய்வாங்க. ஆளுக்கு ஒரு வேலையா இழுத்து போட்டுட்டு செய்வாங்க. வேலையும் அழகாகவும் ஒழுங்காகவும் முடிஞ்சிரும். அன்னைக்கு கோடி வீட்டுல இருந்து பாகீரதி மாமி வந்திருந்தா. வயசு 60 இருக்கும். வாய் படபடன்னு எதையாவது பொறிஞ்சு தள்ளிக்கிட்டே இருப்பா. ஆனா அதுக்கு ஈடா கையும் சரசரன்னு வஞ்சனை இல்லாம வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதுக்கு நேர்மாறா குணம் படைச்சவதான் ரகுபதியோட அம்மா ஸ்வர்ணாம்பா. காய்கறி நறுக்க உட்கார்ந்தா மணிக்கணக்கா அங்கேயே உட்கார்ந்துகிட்டு இருப்பா. பாகீரதி மாமி மற்ற வேலைகளையெல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருப்பா. ஸ்வர்ணம் ஒரு கூடை நிறைய காய்கறிகளை வச்சுக்கிட்டு அருவாமனைக்கு முன்னாடி உட்கார்ந்தா. உள்ளே இருந்து கமகமன்னு சமையல் வாசம் கிளம்பிக்கிட்டு இருந்துச்சு. பாகீரதி மாமி பாயசத்துக்கு சேமியாவை வறுத்துக்கிட்டே, ஏண்டி ஸ்வர்ணம், நீ முதல்ல அந்த இடத்த விட்டு எழுந்திருப்பாக்கலாம், மீதி காய்களை நான் நறுக்கிக்கிறேன் அப்படின்னா. இருக்கட்டும் மாமி, நீங்க எவ்வளோ வேலைகளை தான் செய்வீங்க? நான் என்னத்தை செய்ய இருக்கு, அடுப்புல வச்சாதானே ஆகிறதுக்கு. ஏண்டி புடலங்காய கூட்டுக்கு நறுக்க சொன்னா இப்படி விரல் அளவுக்கு நறுக்கிட்டு இருக்கியே, பாகீரதி மாமி சொன்னா. வச்சிச்சோ, திரும்பவும் சின்ன சின்னதா நறுக்கட்டுமா மாமி? ஸ்வர்ணம் பாகீரதியை பார்த்து கேட்டா. வேண்டாம் வேண்டாம், உன் மருமக பொண்ணு வரப்போற நேரம் ஆயிடுச்சு, நீ போய் மற்ற காரியங்களை கவனி. அந்த அம்மா சொல்லி வாயை மூடுறதுக்கு முன்னாடி வாசல்ல வண்டி வந்து நின்னுச்சு. அதுல இருந்த மங்களமும் சந்துருவும் சாவித்ரியும் இறங்கினாங்க. சரஸ்வதி பறக்க பறக்க ஆரத்தி எடுத்துட்டு ஓடி வந்தா. அவன் முகத்துல பொங்கின சந்தோஷத்தை பார்த்து சந்துரு வியப்படைஞ்சான். வா சாவித்ரி, வாங்க மாமி, பொன் சிரிப்போட அவங்கள வரவேற்றா.
அவங்கள அழைச்சிட்டு அவ திரும்பினப்போ சந்து தன்னையே உத்து பார்க்கறது தெரிஞ்சதும் அவளுக்கு ரொம்ப வெக்கமா போயிடுச்சு. அந்த நேரம் பார்த்து ரகுபதி வெளியே போயிருந்ததால சங்கோஜத்தோட சரஸ்வதி அவனை பார்த்து வாங்க வாங்க அப்படின்னு அழைச்சா. பல வருஷங்களுக்கு அப்புறம் அந்த வீட்டுக்கு ஒளித்தர வந்திருக்க அந்த சாவித்ரி மாமியாரை நமஸ்கரிச்சப்போ ஸ்வர்ணாம்பாள் உணர்ச்சி மிகுதியில வாயடிச்சு போய் நின்னா. கண்கள்ல ஆனந்த கண்ணீர் பொங்கி வழிஞ்சது. சந்தோஷத்துல உள்ளம் பூரிக்க பெருமிதத்தோட சாவித்திரிய கட்டி அணைச்சுக்கிட்டா. வீட்டுல எல்லாரும் சௌக்கியம் தானே மாமி? சரஸ்வதி மங்களத்தை விசாரிச்சப்போ சௌக்கியம்தானே அப்படின்னு தன்னை நேர்ல கேட்கறதுக்கு வெக்கப்பட்டுக்கிட்டு தான் சரஸ்வதி மறைமுகமா தன் அம்மாவை விசாரிக்கிறதா நினைச்சுக்கிட்டா சந்துரு. சீதா உன்னை ரொம்பவும் விசாரிச்சதா சொல்ல சொன்னா. உன்கிட்ட கத்துக்கிட்ட பாட்டுகளை நல்லாவே மனப்பாடம் செஞ்சுக்கிட்டதாகவும் சொல்ல சொன்னான் சந்துரு சொன்னான். ஓஹோ அப்படின்னு அவனுக்கு பதில் சொல்லிட்டு சரஸ்வதி மற்ற வேலைகளை கவனிக்க உள்ளே போயிட்டா. அதுக்குள்ளே வெளியே போயிருந்த ரகுபதியும் திரும்பி வர சாவித்திரியும் மங்களமும் கூடத்துல இருந்து பின்கட்டுக்கு போனாங்க. வந்தவங்கள வான்னு கூட சொல்ல தெரியாம பிரமிச்சு போய் உட்கார்ந்துருக்கிய சொர்ணம், நாலு வார்த்தை நறுக்குன்னு பேச தெரியலையே உனக்கு. பாகிரதி மாமி கையில பிடிச்ச கரண்டியோட சம்மந்தி அம்மால வரவேற்றா. ஸ்வர்ணம் நிஜமாவே பிரமிச்சு போய் தான் இருந்தா. 1.5 வயசு குழந்தையில இருந்து அப்பா இல்லாம ராத்திரி பகல்னு அரும்பாடுபட்ட வளர்த்த குழந்தைக்கு இன்னைக்கு கல்யாணம் ஆகி அவனோட மனைவியும் வந்திருக்கான்றதை நினைக்கும் பொழுது அவளுக்கு அவ்வளோ ஆச்சரியமா இருந்தது. அது என்ன அவ்வளோ எளிதான காரியமா என்ன? 4 பேரை போல அவளும் பேரம் பேத்தி எடுக்க போறா. இருண்டிருந்த வீட்டுல ஒளி வீச போகுது. இனிமே தன்னை மிஞ்சக்கூடியவங்க யாரும் இல்லைன்னு வியக்கிற அளவுக்கு அவன் உள்ளம் பூரிச்சு போயிருந்தது. சாவித்ரி மாமியார் வீடு வந்து 2 மாதங்கள் ஆயிடுச்சு. அந்த 2 மாசங்கள்லயும் ஸ்வர்ணம் மருமகளுக்குன்னு விதவிதமா பூ வச்சு ஜட பின்னினா, நகைகளை போட்டு பார்த்து அழகு பார்த்தா. ஒரு வேலையும் செய்ய விடாம தானே எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டா. சாதாரணமாவே திருப்தி அடைகிற மனசு இருந்தா மாமியாரோட இந்த சரளமான சுபாவத்தை புரிஞ்சுக்கிட்டு சாவித்ரியும் ராஜாத்தி மாதிரி அந்த வீட்டுல வாழ்ந்திருக்கலாம். இந்த வீட்டுக்கு மருமகளாகவும் ஏன் பெண்ணாவும் இருந்து அருமையோடு வாழ்ந்திருக்கலாம். ஆனா லேசுல ஒருத்தரையும் நம்புற சுபாவம் கொண்டவதான் இல்லையே சாவித்ரி. அவ எதிரில தங்க பதுமை போல வளைய வளைய வர சரஸ்வதியை பார்க்கும் பொழுதெல்லாம் அவ நெஞ்சு பொறாமையால வெடிச்சு செதறிடும் போல இருந்தது. இவளுக்கு என்ன இந்த வீட்டுல அப்படி ஒரு சலுகை அப்படின்னு தன்னையே கேட்டு அதுக்கு விடை தெரியாம தவிச்சு வந்தா சாவித்ரி. சதா சர்வகாலமும் முகத்தை உம்முன்னு வச்சுக்கிட்டு கணவன் கேட்கிற வார்த்தைகளுக்கு பதில் சொல்லாம அமைதியா இருந்தாவ. ஒரு நாள் ராத்திரி கணவனும் மனைவியும் தனிமையில சந்திக்கும் பொழுது சாவித்ரியோட கண்கள் கோவை பழம் போல அழுது சிவந்திருந்தது.
திறந்த மாடியில கைப்பிடி சுவரை பிடிச்சுக்கிட்டு தொலைவுல தெரியிற கோயில் கோபுரத்தை பார்த்தவாறு நின்னுட்டு இருந்தா சாவித்ரி. அடி மேல அடி வச்சு உள்ளம் சிலிர்க்க தன்னை தேடி வர ரகுபதிய அவ கவனிக்கவே இல்லை. மங்கிய நில ஒளியில மனைவியோட முகத்தை திருப்பி அவன் பார்த்தப்போ கண்கள்ல இருந்து கண்ணீர் பொல பொலன்னு கண்ணங்கள்ல உருண்டு வந்தது. ஏன் சாவித்ரி, என்னாச்சு, எதுக்கு அழுவுற? பல வீடுகள்ல இன்னைக்கும் நடக்கிறது தான் இந்த மாமியார் மருமக சண்டை. அந்த சண்டை நம்ம குடும்பத்திலயும் வந்துருச்சா என்ன? ரகுபதி சந்தேகத்தோட கேட்டான். அப்புறம் அன்போட, சாவித்ரி ஏன் அழுவுற சொல்ல அப்படின்னு அவ கண்ணீரை தொடச்சிக்கிட்டே கேட்டான். கண்ணங்கள்ல வழிஞ்ச கண்ணீரை தான் ரகுபதியோட கைகள் தொடச்சுது. சாவித்ரியோட மனசுல ஏற்பட்டிருக்க குறைய, சந்தேகத்தை, பொறாமைய அவனால துடைக்க முடியல. மனுஷன் ஒரு அல்ப சந்தோஷக்காரனாச்சே. பெரியவங்க சொல்லுவாங்க, கல்யாணம் முடிஞ்சதும் மனைவியோட விருப்பப்படி கணவன் நடக்கிறதையோ கணவனோட விருப்பப்படி மனைவி நடக்கிறதோ இயலாத ஒரு காரியம். ஏன்னா வேற வேற குடும்பத்தில இருந்து தெய்வ அருளால சேர்க்கப்பட்ட ரெண்டு உள்ளங்களும் ஒன்னு சேர்றதுக்கு சில வருஷங்களாவது அவகாசம் தேவைப்படுமே. சாவித்ரி அந்த வீட்டுக்கு வந்ததும் அங்கே சரஸ்வதிக்கு கொடுத்திருக்க உரிமையை பார்த்து ஆச்சரியப்பட்டா. பீரோவில இருந்து அத்தானோட கை செலவுக்கு பணம் கூட அவ தான் எடுத்து கொடுத்தா. வரவு செலவு கணக்கு எழுதி வச்சா. சரஸ்வதிக்குன்னு சங்கீத சபைகள்ல 1க்கு 10 பணம் செலவழிச்சு கச்சேரிகளுக்கு ரகுபதி டிக்கெட்டுகள் எல்லாம் வாங்கி வந்து கொடுத்தான். தன் கணவன் அவளுக்காக இப்படி செலவழிக்கிறத சாவித்ரி ஒரு குத்தமாவே நினைக்க ஆரம்பிச்சா. என்னதான் அப்பா மாசம் மாசம் சரஸ்வதிக்காக பணம் அனுப்பினாலும் பணத்துல என்னோட இது உன்னோட இதுன்னு எங்கே வித்தியாசம் இருக்கீங்க? ரகுபதி வெளியே போயிட்டு வீடு திரும்பும் பொழுது சாவித்ரி கணவன் மேல ஏற்பட்ட கோபத்தால அவன் வந்ததை கூட லட்சியம் பண்ணாம தன் அறை கதவை சாத்திக்கிட்டு உள்ளே உட்கார்ந்திருந்தா. வேலை செஞ்சு களைச்சு போய் ஸ்வர்ணம் படுத்து தூங்கிட்டா. அப்பெல்லாம் சரஸ்வதி அத்தானுக்கு பரிஞ்சு பரிஞ்சு உபசரிச்சு காஃபி கொடுத்து சாப்பாடு பரிமாறி கவனிச்சுக்குவா. ஆனா அவ ஏன் இப்ப அதையெல்லாம் செய்யணும்? அதான் அவனுடைய அவள்னு ஒருத்தி உரிமை கொண்டாடி இருக்கும் பொழுது சரஸ்வதிக்கும் அல்லது இன்னொருத்திக்கும் தான் அந்த இடத்துல என்ன வேலை இருக்கு? எனக்கு சாதம் போடவாயே, கணவன் வந்து தன்னை தானே கூப்பிடணும். தன்னை காணலைன்னா சரசுன்னு அவளை கூப்பிட அவனுக்கு என்ன உரிமை இருக்கு? சாவித்திரி நினைச்சு நினைச்சு மனம் வெதும்பி போனான். குழந்தை மனம் படைச்ச சரஸ்வதிக்கு சாவித்திரியோட போக்கு புரியல.
ஒருவேளை கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது ஊடலா இருக்கும், நாம ஏன் இதுல தலையிடணும்னு அவ என்னைக்கும் போல எல்லார்கிட்டயுமே பழகி வந்தா. நீல வண்ண பட்டுப்புடவை உடுத்தி இளம் பச்சை ரவிக்கு அணிஞ்ச சாவித்ரி அழகு தேவதையா தோன்றினா ரகுபதிக்கு. சிரிச்சு பேசு சமயத்துல இப்படி கண்ணீரும் சண்டையுமா இருக்கிறது அவனுக்கு பிடிக்கல. கீழே தூக்கம் வராம சரஸ்வதி வீணையில சஹானா ராகத்தை வாசிச்சிட்டு இருந்தா. சங்கீதத்துக்கு தான் குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரையும் மயக்கிற சக்தி இருக்கே. சாவித்ரி இந்த வீணையோட கானத்துல தன்னை மறந்து கொஞ்ச நேரம் கணவனோட மார்புல சாஞ்சிருந்தா. ரகுபதி அவளை அன்போட பார்த்து, சாவித்ரி, அப்பா அம்மா ஞாபகம் வந்துடுச்சா? ஊருக்கு போகணும்னு ஆசை வந்துடுச்சாக்கும் அப்படின்னு அவளை கொஞ்சினான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. முகம் சிவக்க கண்களை மூடிக்கிட்ட அவ. கீழே சஹானா ராகத்தை வாசிச்சு முடிச்ச சரஸ்வதி அடுத்த பாட்டுக்கு ஏத்த மாதிரி ராகம் வாசிக்க ஆரம்பிச்சா. வீணைய வாசிக்க ஆரம்பிச்சதும் ரகுபதி, இதோ பாத்தியா, இந்த வீணையோட நாதத்துக்கு இந்த உலகத்தையே காணிக்கையா தந்துடலாம். அந்த தந்திகளை மீட்டும் பொழுது வர ஓசைக்கு ஈடு இணை வேற எதுவுமே சொல்ல முடியாது சாவித்ரி. சரசு கிட்ட நீ பேசாம பாட்டு கத்துக்கலாம்ல, முன்னாடி ஒரு தடவை கேட்டியே உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு. எனக்கு பிடிச்சது இது ஒண்ணுதான். என் மனைவி என் எதிரில் உட்காந்துக்கிட்டு ஆனந்தமா பாட்டு பாடணும். கால நேரம் போறது தெரியாம நான் அதை ரசிச்சு அனுபவிச்சு கேட்கணும். ரகுபதி உணர்ச்சி பெருக்கோட பேசினான். மகுடி ஊதுறத திடீர்னு நிறுத்தினதும் சீர்ற பாம்பு மாதிரி சாவித்ரி விசுக்குன்னு அவன் மடியிலிருந்து எழுந்து உட்காந்தா. எனக்கு எல்லாம் தெரியும், கல்யாணத்தப்பவே எனக்கு தெரியுமே, மணி கணக்குல சரஸ்வதியை பாட சொல்லிட்டு நேரம் போறதே தெரியாம உட்காந்துட்டு இருந்தீங்களே, மறந்து போயிட்டேன்னு நினைச்சீங்களா என்ன? மறக்கல நானு அப்படின்னு கோபத்தோட பரிகாசம் பண்ற தோணியில சாவித்ரி சொல்லிட்டு அவன்கிட்ட இருந்து நகர்ந்து உட்காந்தா. ரகுபதிக்கு இது அதிர்ச்சியை தந்தாலும் அவன் பொறுமையை இழக்காம சாவித்திரிய பார்த்து, என்னவோ சம்பந்தம் இல்லாம பேசுற, யாரும் வெளியாளுங்க கிட்ட உன்னை பாட்டு கத்துக்க சொல்லலையே, சரஸ்வதி நம்ம வீட்டு ஆளுதானே, அவகிட்ட என்ன இருக்கு உனக்கு? ரகுபதி கேட்டான். உங்க சரஸ்வதி எனக்கு ஒன்றும் வாத்தியார் ஆக வேணாம், அந்த பெருமை எல்லாம் உங்களோடவே இருக்கட்டும். எனக்கு பாட்டும் வேண்டாம் கூத்தும் வேண்டாம். எனக்கு இஷ்டம் இல்லாத விஷயத்த தயவு செய்து இப்படி வற்புறுத்தவும் வேண்டாம். என் பிறந்த வீட்லயே என்னை யாரும் எதுக்காகவும் வற்புறுத்த மாட்டாங்க. நீங்க என்ன எனக்கு பிடிக்காத விஷயத்த இப்படி திணிக்க பாக்குறீங்களே? படபடன்னு பேசிட்டு படுக்கை அறைக்குள்ள போய் கட்டில் மேல பொத்துன்னு உக்காந்தா சாவித்ரி.
வெளியே போயிட்டு வந்த கணவன் சாப்பிட்டானா இல்லையான்னு கூட விசாரிக்கணும்னு அவளுக்கு ஒரு தடவை கூட தோணல. ரகுபதி ரொம்ப சோர்ந்து போய் படுக்கை அறையில நுழைஞ்சி அன்னைக்கு வந்த தினசரி பேப்பர் ஒன்றை படிக்கிறதுல ரொம்ப முனைப்பா இருந்தான். மேஜை மேல வைக்கப்பட்டிருந்த பாலும் ஆறி போயிருந்தது. கொஞ்ச நேரம் கணவனே உத்து பார்த்துக்கிட்டு இருந்த சாவித்ரி கீழே சரஸ்வதி பாட்டை முடிச்சதும், அப்பாடா பாதி ராத்திரி வரைக்கும் பாட்டும் கூத்துமால இருக்கு தூ அப்படின்னு சொல்லிட்டு போர்வை இழுத்து போத்திக்கிட்டு படுத்து தூங்கிட்டா. மனைவி தன்னை இவ்வளோ உதாசீனம் செய்வான்னு ரகுபதி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அதனால கோபமும் வெட்கமும் ஏற்பட அவன் அந்த அறையிலிருந்து வெளியே வந்து வராந்தாவில யோசிச்சபடியே குறுக்கு நெடுக்குமா உலாவும் பொழுது கீழே சரஸ்வதி மங்கின விளக்கொலியில படுக்கையை உதறி போட்டு படுக்க போறான்னு தெரிஞ்சுது. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அவ அசந்து தூங்கவும் செஞ்சா. சலனம் இல்லாத அவன் முகத்துல அவளையும் மீறி புன்னகை படர்ந்திருந்தது. ரகுபதி தான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டான். கை எதிரில் இருந்த பழத்தை சாப்பிடாம விட்டு காயை பழுக்க வைக்கிற விஷயத்த அவன் மேற்கொண்டா அது எளிதில் நடக்கிற காரியமா என்ன? ரகுபதி சிலை போல நின்று அவளையே கண்ணிமைக்காம பார்த்துட்டு இருந்தான். பிறகு சோர்ந்து போய் அவ அறைக்கு திரும்பினப்போ சாவித்ரி புஸ்ன்னு பெருமூச்சு விட்டுக்கிட்டே அனல் தெரிக்கிற பார்வைகளால அவனை ஒத்து பார்த்தா. அவளை கவனிக்காதவ மாதிரி ரகுபதி அறைக்குள்ள வந்து கதவை தாழிட்டு படுக்கையில படுத்தான். கணவன் மனைவிக்கு இடையே ஜான் அளவுக்கு தான் இடைவெளி இருந்தது. ஆனாலும் சாவித்ரி அவனும் எங்கவோ ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப தொலைவில் இருக்கிற மாதிரியே நினைச்சாங்க. நம்ம சொல்றதுதான் இவ கேட்டா என்ன அப்படின்னு அவன் பொறுமைகிட்டே படுத்தான். போயும் போயும் அவகிட்ட தான் பாட்டு கத்துக்கணுமா என்ன? பாடுனா பாடணும், ஆடுனா ஆடணும், ஓடுனா ஓடணும், வான்னா வரணும். இந்த புருஷங்களுக்கே அதிகாரத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. பெண்களை சமமா பாவிக்கிறாங்களாம். பேச்சில தான் எல்லாம். வீட்டில் அவன் அவன் மனைவிய இன்னும் அடிமையாக தான் வச்சிருக்கான். சாவித்ரி பெருமூச்சு விட்டுக்கிட்டே இப்படியே நினைச்சுக்கிட்டு இருந்தா. நான் சொல்றதை இவ உத்தரவா ஏன் எடுத்துக்கணும்? கணவனோட அன்பு காட்டலைன்னு அவ மனசுல நினைக்க கூடாதா? வீட்டுல பாட்டியும் அப்பா அம்மாவும் இவளுக்கு ஏகத்துக்கும் இடம் கொடுத்து தலை மேல ஏத்தி விட்டுருக்காங்க. வந்த இடத்துலயும் இன்னும் பணியிற சுபாவம் ஏற்படலை. ஆகட்டும் ஆகட்டும், கொஞ்ச நாள் போகட்டும், பார்த்துக்கலான்னு தீர்மானம் பண்ணிக்கிட்டு ரகுபதி தூங்க ஆரம்பிச்சான். நிம்மதியா தூங்குற சரஸ்வதி ஒரு கனவு கண்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தா. ஒரு அழகான மலர் மாலையை கையில் எடுத்து சந்துரு அன்போடு அவளை நெருங்கி வர்றத உணர்ந்த சரஸ்வதி சிரிச்சுக்கிட்டே அவன்கிட்ட இருந்து விலகி போறா. சரஸ்வதி, உன்கிட்ட ஒரு குறையும் இல்லை. அற்ப விஷயம் அது. நான் அதை பெருசாவே நினைக்கல சரஸ்வதி. சந்துரு உண்மையாகவே நேர் பார்வையோட அவகிட்ட சொல்றான். சரஸ்வதி திடுக்கிட்டு கண் விழிச்சு எழுந்தா. சாவித்திரிய மாமியார் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தப்போ சந்துரு அவளை தனிமையில பார்த்து பேசணும்னு எவ்வளோ சந்தர்ப்பங்களை எதிர்பார்த்தான். ஆனா சரஸ்வதி அதுக்கு கொஞ்சமும் இடம் கொடுக்காம எல்லா சந்தர்ப்பங்களையும் தவிர்த்துட்டே வந்தா. சீதா உன்னை எங்க கூட அழைச்சிட்டு வர சொன்னா. மங்களம் கூப்பிட்டப்ப கூட ஆகட்டும் மாமி, இன்னொரு நாள் வரேன், சீதாவை தான் இங்க அனுப்பி வைங்களேன் நீங்க, சிரிச்சுக்கிட்டே சொன்னா சரஸ்வதி. இது என்ன கனவு? கனவா காண்றதெல்லாம் வாழ்க்கையில உண்மையா நடக்குமா? நடந்தாலும் நடக்கலாம், நடக்காமலும் போகலாம். அவ படுக்கை அறை எதிரில பூஜை அறை இருந்தது. அன்னைக்கு அறை கதவு சாத்தப்படாமலே இருந்தது. உள்ளே பூஜையில மாட்டியிருந்த நடராஜரோட உருவப்படம் லேசா தெரிஞ்சுது அவளுக்கு. காலை தூக்கி நின்று ஆடுற அந்த தெய்வத்தோட கலை அழகை பார்த்து ரசிச்ச சரஸ்வதி உன்னதமான கலைய தனக்கு அருளி இருக்கிற அந்த தெய்வம் தன்னை கேவலமா இந்த உலக இன்பங்கள்ல சிக்க வைக்க மாட்டான்னு உறுதியும் கூட சரஸ்வதியோட மனசுல உதிக்க ஆரம்பிச்சது. இருந்தாலும் திடீர் திடீர்னு சந்துருவோட நினைவு அவளுக்கு ஏன் தோணணும்? மனுஷ சுபாவமே அப்படித்தான்னு சரஸ்வதியால அப்ப புரிஞ்சுக்க முடியல. அந்த ராத்திரிக்கு அப்புறம் கணவனும் மனைவியும் பல முறை தனிமையில சந்திச்சிருக்காங்க. ஆனா மனம் விட்டு பேசவோ அளவலாகிறதுக்கோ அவங்களுக்கு விருப்பம் இல்லை. கணவனுக்கு சாப்பாடு பரிமாறும் பொழுது சாவித்ரி அவன் முகத்தை பார்க்காமையே யாரோ அந்நியனுக்கு சாப்பாடு போடுற மாதிரி இலையில பரிமாறிட்டு முகத்தை திருப்பி வெளியே போயிடுவா. அவன் அவளை நிமிர்ந்து பார்க்காமையே சாப்பாடை சாப்பிட்டு அங்கிருந்து எழுந்து போயிடுவான். ஒரு நாள் தலைவாரிக்க சாவித்ரி அழைச்சு சீப்பு கேட்டப்போ அவன் எதிரில் மேஜை மேல பட்டுன்னு சீப்பு வந்து விழுந்தது. அந்த துணிகளை இன்னைக்கு சோப்பு போட்டு துவைக்கணும். அவன் தயங்கி தயங்கி யாரோ மூணாவது மனுஷங்க கிட்ட சொல்ற மாதிரி சொல்லிட்டு வெளியே போனான். சாயந்தரம் அவன் வீடு திரும்பும்பொழுது ஒரு சில நாள் அந்த துணிகள் எல்லாம் துவைக்கப்பட்டு அழகா மடிச்சு அங்கே அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும். ஆனா பல நாட்கள் அந்த அறையில ஒரு மூலையில கேப்பார் இல்லாம மொத்தமா கிடத்தி வைக்கப்பட்டிருக்கும். அத்தான் மாடியில உன் அறை பக்கம் போனேன், துவைக்கிறதுக்கு துணி இருக்கவே துவைச்சி மடிச்சு வச்சேன் பாத்தியா? சரஸ்வதி அவனை கேட்ட பிறகுதான் அந்த துணிமணிகளை எல்லாம் யார் துவைக்கிறதுன்றதே அவனுக்கு தெரிய வந்தது. படுக்கை அறை மேஜை மேல வைக்கப்பட்டிருந்த புத்தர் சிலையும் தூசி படிஞ்சு கிடக்கும். படங்கள்ல போடப்பட்டிருந்த பூமாலைகள் எல்லாம் வாடி கருகி தொங்கறத கவனிக்கிறதுக்கும் ஆட்கள் யாரும் இல்லை. பெரியவங்க ஆணுக்கு பெண் துணைன்னும் பெண்ணுக்கு ஆண் துணைன்னும் ஏன் ஏற்படுத்தி வச்சாங்க? உடல் இன்பத்துக்காகனா புனிதமான தாம்பத்திய உறவு அவசியம் இல்லையே. சுக வாழ்வுக்காக 1000 மைல்களுக்கு அப்பால உத்தியோக விஷயமா போயிருக்கும் கணவன்களுக்கு மனைவி ஊர்ல அவனையே நினைச்சி விரதம் இருக்கணும்னு அவசியம் என்ன இருக்கு?
தாம்பத்திய உறவுல உள்ளம் ரெண்டும் ஒன்று சேர்ந்து உறவாடுறதுல தான் இன்பம். சாவித்ரி தினமும் ராத்திரியில பால் டம்ளரோட படுக்கை அறைக்குள்ள நுழைவா. நங்குன்னு அதை மேஜை மேல வச்சுட்டு படுக்கையில போய் பொத்துன்னு படுத்துக்குவா. படுத்தவ போர்வை இழுத்து போத்திக்கிட்டு தூங்கவும் செஞ்சிருவா. இப்படியே நாட்கள் பல ஓட ஆரம்பிச்சது. ரகுபதி ஒரு சங்கீத பித்தன். நகரத்துல நடக்கிற சங்கீத கச்சேரிக்கு போயிட்டு அவன் வீடு வந்து சேரும் பொழுது ராத்திரி ரொம்ப நேரமாகிடும். வீடு திரும்புற கணவனை மலர்ந்த முகத்தோட சாவித்ரி வரவேற்க மாட்டா. கூடத்துல அயர்ந்து தூங்கிக்கிட்டு இருக்க ஸ்வர்ணத்தை எழுப்புறதுக்கும் ரகுபதிக்கு மனசு வராது. சரஸ்வதியை கூப்பிட இனி அவன் யார், இல்ல அவதான் யார்? தளர்ந்த மனசோட ரகுபதி மாடிக்கு போய் சாவித்திரியை அழைக்கணுன்ற எண்ணத்தோட படிகள்ல ஏறும் பொழுது தடதடன்னு சாவித்ரி மாடிப்படிகள்ல வேகமா இறங்கி அவனை தாண்டி போவா. அப்பா, ஒரு ஸ்திரீக்கு இவ்வளோ ஆங்காரமோ கோபமும் ஏற்படும் பொழுது அவளுக்கு உண்டாகிற அந்த வேகத்துக்கு ஒரு அணுகுண்டு கூட ஈடாகாது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து சமையலறை கதவை பட்டுன்னு திறந்து சாப்பாடு தட்டை மேஜை மேல நங்குன்னு ஓசையோட வச்சுட்டு உருமுற பெண் புலிய போல அவனுக்காக காத்து நிப்பா சாவித்ரி. உங்களுக்கு சாப்பாடு போடுற ஒரு வேலை ஒண்ணு பாக்கி இருக்கே அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும் அவளுடைய செய்கை எல்லாம். குமுறும் எண்ணங்களை வார்த்தைகளை கொட்டி தீர்த்துட்டாலும் கூட பரவாயில்லையே, எண்ணங்கள் மனசுக்குள்ளேயே குமுற குமுற எழப்போகிற அந்த செயல் விபரீதமாகத்தானே இருக்கும். குமுறும் எரிமலையத்தான் எவ்வளவு காலம் அடக்கி வைக்க முடியும்? ரகுபதி சாப்பிட்டு குடிக்கிறதுக்கு தண்ணி தேவைன்னு டம்ளரை சற்று நகர்த்தி வைப்பான். அவ அதை கவனிக்காத மாதிரி இது ஒண்ணுதான் குறைன்ற மாதிரி சர்ருன்னு மாடிப்படி ஏறி அவ அறைக்கு போயிடுவா. வேதனையும் கோபமும் நிறைந்த மனசோட ரகுபதி அறைக்கு போய் ஏதாவது புஸ்தகத்தை எடுத்து வச்சு படிக்க ஆரம்பிச்சிருவான். இப்படியே 2 மாசங்கள் ஓட ஆரம்பிச்சது. இல்வாழ்க்கைய ஆரம்பிச்சதும் பால்ல சொட்டு புளி விழுந்த மாதிரி தான் கணவன் மனைவி 2 பேருக்கும் இடையே எழுந்த மனஸ்தாபம் கொஞ்சம் கொஞ்சமா நாளடைவுல வளர ஆரம்பிச்சது. கணவனுக்காக தன் பிடிவாத குணத்தை கொஞ்சமும் கைவிட தயாரா இல்ல சாவித்ரி. போக போக அவ போக்க மாற்றிக்கிற எண்ணமும் அவளுக்கு இல்ல. மனைவிய தன் கொள்கைக்கு ஏற்ற மாதிரி இணங்கி வர வற்புறுத்த வேண்டான்ற பிடிவாதத்தையும் ரகுபதி கைவிடல. இவங்க 2 பேரோட மனஸ்தாபத்துக்கு இடையே சரஸ்வதி ரொம்பவும் குழப்பமானா. அவளாகவே சாவித்ரி கிட்ட பேசினாலும் சாவித்ரி அவகிட்ட பேசாம முகத்தை திருப்பிக்கிட்டு போயிடுவா. ஒரு தப்பும் செய்யாத தன்கிட்ட சாவித்ரிக்கு என்ன கோபம்னு சரஸ்வதிக்கு பல நாட்கள் வரைக்கும் புரியவே இல்லை. நாள் ஆக ஆகத்தான் சாவித்திரியோட கோபம் தன் மேல மட்டும் இல்லை, அது தன் அத்தா மேலையும் பாய தொடங்கி இருக்குன்றது ஓரளவுக்கு அவ யூகிக்க ஆரம்பிச்சா. நிலவு பொழியிற இரவுகளை இப்படி அழகான இளம் மனைவியை வச்சிருக்க அத்தான் ரகுபதி திறந்த வெளியில சாய்வு நாற்காலியிலேயே தனியா எதுக்கு கழிக்கிறான் அப்படின்னு தனக்குள்ளேயே கேள்வி கேட்டுக்குவா. ஆனாலும் அவளுக்கு அதுக்கு விடை கிடைச்ச பாடில்ல. அதனால ஒரு நாள் சரஸ்வதி கூடத்து ஊஞ்சல்ல உட்காந்து கீதை படிக்கிற தன் அத்தை ஸ்வர்ணத்துக்கிட்ட போய் பக்கத்துல உட்காந்து அத்தை அப்படின்னு மெதுவா கூப்பிட்டா. அது வரைக்கும் கண்ணனின் உபதேச மொழிகள்ல மனசை லயிக்க விட்டு இருந்த ஸ்வர்ணம் திடுக்கிட்டு திரும்பி பார்த்து, நீ இங்கேயா உட்காந்துக்கிட்டு இருக்க? மாடியில சாவித்ரி கூட பேசிட்டு இருக்கல நினைச்சிட்டு இருந்தேன் வியப்போட கேட்டா. சாவித்ரி எங்க பேசுறா? அவ தூங்குறா அத்தை, அவளை தொந்தரவு செய்ய வேணான்னு தான் இங்கே வந்தேன் அப்படின்னு சரஸ்வதி சொன்னா. அவ குரல்ல ஏமாற்றமும் ஏக்கமும் நிரம்பி இருக்கிறத ஸ்வர்ணமும் கவனிச்சா. அவ மெதுவா சிரிச்சுக்கிட்டே, உனக்கு தான் மத்தியான வேலைகள்ல தூக்கமே வராதே, எதையாவது கொட கொடன்னு கொடைஞ்சிக்கிட்டே இருப்பியே, ஒரு முறை உங்க அம்மா இருக்கும் பொழுது அப்படின்னு பழங்கதை ஒன்ன ஆரம்பிச்சா ஸ்வர்ணம். உசு உசுன்னு சரஸ்வதி தன் அத்தையோட வாயை பொத்தி குறும்புத்தனமா சிரிச்சுக்கிட்டே, அம்மா இருக்கும் பொழுது நான் செஞ்ச விஷயங்களெல்லாம் கேட்டு கேட்டு என் காது புளிச்சு போச்சு அத்தை, அதெல்லாம் பழைய விஷயங்கள், புது விஷயமா ஏதாவது பேசலாமா அப்படின்னு சரஸ்வதி கேட்டா. பேசுவோமே, நீ ஏதோ பேசணும்னு தானே வந்திருக்கே, அதுக்கே இவ்வளோ பீடிக்கே ஸ்வர்ணம் கேட்டா. சரஸ்வதியோட முகத்துல இவ்வளோ நேரம் இருந்த குறும்புத்தனமும் சிரிப்பும் அந்த குறுகுறுப்பும் திடீர்னு மறைஞ்சு போச்சு. நிலத்தை காலால கீறிக்கிட்டே கொஞ்ச நேரம் அமைதியா உட்கார்ந்துட்டு இருந்தா. அப்புறம் நீர் ததும்புற கண்களோட அத்தை ஸ்வர்ணத்தை ஏறிட்டு பார்த்து, அத்தை என்ன அப்பா கிட்ட அனுப்பிட, நான் அவர் கூடயே இனிமே இருந்துக்கிறேன் அப்படின்னு பொங்கி வந்த தன் துக்கத்தை அடக்கிக்கிட்டே ஸ்வர்ணத்துக்கிட்ட சொன்னான். என்னதான் ஸ்வர்ணத்தோட கையில இருக்கிறது கீதையா இருந்தாலும் அவ இவ்வளோ நேரம் கண்ணனோட உபதேச மொழிகள்ல மனசை லயிக்க விட்டு இருந்தாலும் அவளும் ஒரு சாதாரண பெண் தானே. எல்லா இன்ப துன்பங்களுக்கும் அடிமையான ஒரு சாதாரண பெண் அப்படின்ற விஷயத்த அவளுடைய வேதனை படுற முகமே தெல்ல தெளிவா காட்டுச்சு. என்ன அப்பா கிட்ட அனுப்பிடுன்ற வார்த்தைகள் அவ மனசுல வேல் போல பாஞ்சுது. இதோட இந்த பகுதியை நம்ம முடிச்சுக்கலாம். இதன் தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் இது மாதிரி நிறைய கதைகளுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப வேறொரு நல்ல கதையுடன் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி.